நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த ILR 5 வருஷத்துல இருந்து 10 வருஷங்களுக்காக அனைவருக்கும் மாற்றப்படுமா அப்படின்ற கேள்விக்கான பதிலாக முதலாவது கட்ட நடவடிக்கை இப்போது எடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான பல விஷயங்களை இந்த வீடியோல பேச போகிறோம். இதே நேரத்தில் லேபர் அரசாங்கத்தினுடைய கோட்டையாக இருக்கிற பல இடங்களையும் லேபர் அரசாங்கம் அண்மையில சமீப காலமாகவே தோல்வி அடைஞ்சிட்டு வராங்க. இதுல மிக முக்கியமாக வேல்ஸ் நாட்டினுடைய ஒரு தேர்தல் தொகுதியில் பிரித்தானியாவினுடைய ஆளும் கட்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. யூகேனுடைய ஹோம் ஆபீஸின் தவறுதான் அனைத்திற்கும் காரணம் அப்படின்ற ஒரு தகவலை ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹ்மூத் வழங்கியிருக்கிறார். யூகேல வாகனங்கள் பார்க்கிங் பண்ணுவது தொடர்பான ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இது மிக பிரதானமான பல நகரங்களுக்கும் வரப்போகும் ஒரு சட்டமாக மாறியிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க, அதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பார்க்குறீங்க, இல்லை இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னும் போது நீங்க சப்ஸ்கிரைப் பண்றீங்க, இல்லை ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்றீங்க அப்படின்றது தொடர்ச்சியான வீடியோக்கள் செய்யறதுக்கு நிச்சயமாக ஒரு உந்துதலாக இருக்கும். அப்படின்றதோட இந்த வீடியோ இன்னும் பலரையும் போய் சேர்வதற்கு இந்த அல்கோரிதமுக்கு வந்து அது சப்போர்ட் பண்ணும்ன்றதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். 2023ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் அல்லது தேடுதல்களின் அடிப்படையில் இப்போது ஹோம் ஆபீஸ் மீது ஒரு புதிய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஹோம் ஆபீஸ் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும், மீண்டும் சீரமைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதனை யூகேனுடைய ஹோம் செக்ரட்டரி ஷபானா மஹமூத் பகிர்ந்திருக்கிறார். ஹோம் ஆபீஸ் இப்போது கேள்விகள் கேட்பது, விசாரணைகள் செய்வது அப்படின்ற விஷயங்களை மாத்திரம்தான் அதிகமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணைகளை தாண்டி சரியான ஒரு ஆக்ஷன் பிளான் ஹோம் ஆபீஸிடம் இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அசைலம் கோரிக்கைகள், அதே நேரம் அசைலம் கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல்கள்ல வசதிகள் இல்லாத போதும் அவை புறக்கணிக்கப்படுகிறது. நீண்ட காலமாக வீடுகள் இல்லாமல் ஹோட்டல்களில் இவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹோம் ஆபீஸ் இன்னும் எஃபிஷியன்சியை கூட்ட வேண்டும் அப்படின்ற வகையில இந்த அறிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஹோம் ஆபீஸ் மீண்டும் ரிஃபார்ம் செய்யப்படும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தையும் ஹோம் செக்ரட்டரி வழங்கி இருக்கிற அதே நேரத்தில் யூகேனுடைய இமிகிரேஷன்ல ஏற்பட்டிருக்கிற அனைத்து கோளாறுகள், குழப்பங்களுக்கும் ஹோம் ஆபீஸ் ஒரு பிரதான காரணம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. சமீப காலமாகவே நடந்து வர தேர்தல்களின் போது பிரித்தானியாவினுடைய லேபர் அரசாங்கம் அதனுடைய கோட்டைகள் பலதிலையும் தோல்வியை சந்தித்து வருகிறது. அண்மையில் இடம்பெற்ற ஒரு தேர்தலின் போதும் ரிஃபார்ம்ஸ் கட்சியிடம் லேபர் அரசாங்கம் தோல்வி அடைந்திருந்தது. இப்போது வேல்ஸ் நாட்டுல கூஃபிலி அப்படின்ற இடத்துல ஹெஃபின் டேவிட் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழந்திருந்த சம்பவம் ஆகஸ்ட் மாதம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த நகரத்துல இடைத்தேர்தல் நடைபெற்றிருந்தது. இந்த இடைத்தேர்தலின் போது பிரித்தானியாவினுடைய ஆளும் அரசாங்கமாக இருக்கிற லேபர் அரசாங்கம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனா எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக இந்த தேர்தலில் லேபர் அரசாங்கம் தோல்வி அடைந்திருக்கிறது. லேபர் தோல்வி அடைந்திருக்கு அப்படின்னும் போது ரிஃபார்ம்ஸ் தான் வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது.
இதுல ஒரு மாற்றமாக பிளேட் சிம்ரி அப்படின்ற ஒரு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிறது. யூகேனுடைய அரசியலில் அடுத்தடுத்த தேர்தல்களின் போது புதிய கட்சிகளுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற அடிப்படையில இது இப்போதைக்கு ஆளும் கட்சியாக இருக்கிற லேபர் அரசாங்கத்திற்கும் எதிர்கட்சியாக இருக்கிற டோரிஸுக்கும் ஒரு சந்தோஷமான செய்தியாக தான் இருக்க போகுது. ஏன்னா இந்த வாக்குகள் பிரியும் போது அது ரிஃபார்ம்ஸினுடைய வாக்குகள் பிரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீண்ட காலமாக கேட்கப்பட்டு வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ILR 5 வருடத்திலிருந்து 10 வருடமாக ஆக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான பதில் நிச்சயமாக இது 5 வருஷத்துல இருந்து 10 வருஷமாக ஆக்கப்படும். ஆனா இதுல இருக்கிற ஒரு பெரிய ட்விஸ்ட் அல்லது கேள்வி என்ன அப்படின்னா, ஏற்கனவே யூகேல இந்த ரூட்ல இருக்கிறவங்களையும் இது எஃபெக்ட் பண்ணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கேள்வி நீண்ட காலமாக வைக்கப்பட்டு வந்தது. இதற்கு அரசாங்கம் சரியான ஒரு பதிலை இதுவரையில சொல்லவில்லை. சில நாட்களுக்கு முன்னால இந்த பப்ளிக் கன்சல்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இப்போது ஆரம்பித்து வைத்திருக்கிறது இந்த அரசாங்கம். இந்த பப்ளிக் கன்சல்டேஷன் ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா, பப்ளிக் கன்சல்டேஷன் ஆரம்பிக்கல அப்படின்னா கூட எவிடன்ஸ் கேதரிங் அப்படின்ற முதல் கட்ட நடவடிக்கை இப்போ எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எவிடன்ஸ் கேதரிங்குக்கான ஒரு லிங்க் வழங்கப்பட்டிருக்கு. அந்த லிங்கை வந்து நான் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். இந்த லிங்க்குக்கு நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னா 5 வருஷத்துல இருந்து 10 வருஷமாக ILRக்கான காலம் மாற்றப்படுதல் பிரித்தானியாவில் ஏற்கனவே இந்த ரூட்ல இருக்கிறவங்களுக்கு எப்படியான பாதகங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத தகுந்த விளக்கத்தோட விளக்குவது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. யூகேனுடைய மைக்ரேஷனை பொறுத்தவரையில மற்ற நாடுகளுக்கெல்லாம் போகாம மிகப்பெரிய அளவிலான பணத்தை செலவு பண்ணி யூகேக்கு வந்திருப்பவர்களுக்கு இந்த 5 வருஷங்கள்ல ILR கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நம்பிக்கை அடிப்படையில தான் இவங்க எல்லாருமே யூகே உள்ள வந்திருந்தாங்க. அதுலயும் இதுல பெரும்பாலானவர்கள் ஸ்கில் ஒர்க்கர்ஸாக, ஹை ஸ்கில்டாக இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கேர் ஒர்க்கர்ஸாக யூகேல இருக்கிறவங்க கூட அவங்களுக்கான வேறு தகமைகள் இருக்கு. ILRக்கு பிறகு அவங்களுடைய எதிர்காலத்தை மாற்றலாம், வேற தொழில்களுக்கு போகலாம், இன்னும் மேல மேல படிக்கலாம் அப்படின்ற பல்வேறு நம்பிக்கைகளோட தான் இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்போ ILR இருக்கிறவங்களும் சரி, இல்ல சிட்டிசனாக இருக்கிறவங்களோ அல்லது ஸ்பௌஸ் விசாவில் யூகேல இருக்கிறவங்களுக்கோ இது ஓரளவுக்கு தெரியாமல் இருக்கலாம். நாம இந்த பெட்டிஷன்லயோ இல்ல இந்த மாதிரியான சர்வேலையோ கன்சல்டேஷன்லயோ பதில் சொல்லலாமா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கலாம். என்னுடைய வீடியோக்களை வந்து சாதாரணமாக ஒரு அவரேஜாக 17,000 பேர் ஒவ்வொரு வீடியோவும் பார்க்குறாங்க அப்படின்னா அதுல 10 வீதமான 1500 பேருக்கு இந்த மெசேஜ் போய் சேர்ந்தா கூட போதும். ஸ்கில் ஒர்க்கர்ஸாக இந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அது 10 வருஷமாக அதிகரிக்குமாக இருந்தால் இது மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரச்சனையை உருவாக்கும். சில பேர் தற்கொலை செய்து கொள்றதுக்கும் ரெடியா இருக்காங்க அப்படின்ற ஒரு ஷாக்கிங்கான தகவலை அன்றாடம் இந்த சமூக வலைதளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் ஒரு பதிவு பார்த்திருந்தேன். அந்த பதிவுலையும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு ஸ்பான்சருக்கான ஸ்பான்சர்ஷிப் ரிவோக் ஆயிடுச்சு, 4 வருஷங்களுக்கு பிறகு இப்படி ஆயிருக்கு, எங்கள்கிட்ட எந்த ஒரு சேவிங்ஸுமே கிடையாது, நாங்க எல்லாருமே சேர்ந்து ஏதாவது தப்பான முடிவு எடுக்கிறத தவிர வேற எந்த வழியுமே எங்களுக்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் யாரோ ஒருவர் பகிர்ந்ததையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. ILR அப்படின்றது வந்து சாதாரணமாக ஒரு நாட்டினுடைய நிரந்தர குடியுரிமை இல்லை அந்த நாட்டினுடைய பாஸ்போர்ட் இன்னொரு வருஷத்துல கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இண்டிபெண்டன்சி வந்து இதுல இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போதைக்கு யூகேல ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு சாதாரணமாக ஒரு 60,000 70,000 பவுண்ட் சம்பளம் எடுக்கக்கூடிய தகைமையில இருக்கிறவங்களுக்கும் யூகேனுடைய இப்போதைய சிஸ்டத்தின் படி அவர்களுக்கான சம்பளம் அப்படின்றது மிக குறைவாகத்தான் கொடுக்கப்படுகிறது. இதை நீண்ட காலத்திற்கு செய்துட்டு போகும்போதே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்படும். அதையும் தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. ILR அப்படின்ற ஒரு பாத் நமக்கு ஓப்பன் ஆனதுக்கு பிறகு நம்மளோட எதிர்காலம் மாறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு தான். இப்படியான ஒரு மாற்றம் வராத போது என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு வருஷத்துக்கோ அல்லது ஒவ்வொரு ரெனியூவலுக்கோ ஒவ்வொரு வருஷத்துக்குமான IHS visa fees கட்ட வேண்டியதாக இருக்கும். ஒரு 4 பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான கிட்டத்தட்ட உழைக்கிற அத்தனை காசையுமே இந்த விசாவுக்காக செலவு செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு கம்பெனியுடைய ஸ்பான்சர்ஷிப்புக்கு பவுண்டாகி இருக்கிறதுல இருக்கிற நஷ்டங்கள் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது. அந்த கம்பெனி சொல்ற அனைத்துக்குமே கேட்க வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை இன்னும் ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னா கூட இப்போதைக்கு 32% இமிகிரேஷன் ஸ்கில் சர்சார்ஜும் அதிகரித்திருக்கிறது. இதனால புதிய கம்பெனிகள் ஒரு ஃபாரின் ஒர்க்கரை ஹையர் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா ஹைலி இம்பாசிபிள் அப்படின்ற ஒரு பதில் தான் என்னிடம் இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப அண்மை காலத்துல இந்த வேலை கிடைச்சிருக்கு, ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் வந்திருக்கேன் அப்படின்ற சக்சஸ் ஸ்டோரிஸ் மிக குறைவாகத்தான் பேசப்படுகிறது. இந்த வீடியோல ஸ்பெசிபிக்கா இதை பத்தி பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த லிங்கை நான் பகிர்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஸ்டேட்டஸ் எதுவாக இருந்தாலும் இதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி பட்டுச்சுன்னா உங்களுடைய கருத்துக்கள் அல்லது உங்களுடைய ஒரு முதற்கட்ட விசாரணைகள், முதற்கட்ட எவிடன்ஸையும் நீங்க சமர்ப்பிக்கலாம். நீங்களும் இந்த விஷயம் வந்து எப்படியான தாக்கத்தை இவர்களுக்கு செலுத்தும் அப்படின்றத சொல்லக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு என்ன அப்படின்னா, ILRக்கு போனதுக்கு பிறகு இவங்க பெனிஃபிட்டுக்கு போவாங்க, அதை தடுக்கிறதுக்காகத்தான் இப்படியான ஒரு முடிவு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பொதுவாக பேசப்படுகிறது. ஆனா யூகேல 5 வருஷங்கள் ஸ்கில் ஒர்க்கர் விசாவில இருந்து ஒரு ஸ்கில்ல டெவலப் பண்ணதுக்கு பிறகு அவரால் ஈஸியா வேலை எடுக்கக்கூடியதாக இருக்கும். ILRக்கு பிறகு இவருக்கான வேலையை ஈஸியா எடுக்கலாம் அப்படின்னும் போது யாருமே பெனிஃபிட் அப்படின்ற குறைந்த வருமானத்துக்குள்ள போக மாட்டாங்க அப்படின்றது ஒரு காமன் சென்ஸ். ஸோ இதையும் நீங்க உங்களுடைய ஒரு ஆதாரமாக அல்லது உங்களுடைய ஒரு கருத்தாக முன்வைக்கலாம். ஸோ தயவு செய்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுடைய ஸ்டேட்டஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னா இந்த லிங்க்குக்கு போய் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பகிர்ந்து கொள்ளுங்க. இது இன்னொருவருடைய லைஃபுக்கு சேவிங்காக இருக்கும். இன்னும் ஒரு மிக முக்கியமான உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஸ்கில் ஒர்க்கர்ஸ் 5 வருஷத்துல இருந்து 10 வருஷமாக மாத்த போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுக்கு பிறகு ஒரு பெட்டிஷன் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸ்கில் ஒர்க்கரா இருக்கிற எல்லாருமே கையெழுத்து போட்டு அந்த பெட்டிஷனை வந்து சமர்ப்பிச்சிருந்தாங்க. அது பிறகு பாராளுமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இதற்கு பிறகு கேர் ஒர்க்கர்ஸாக யூகேல இருக்கிறவங்க தனியான ஒரு பெட்டிஷன் சைன் பண்ணியிருந்தாங்க. அந்த பெட்டிஷன் வந்த போது நான் அதுல போய் சைன் பண்ணியிருந்தேன். இத்தனைக்கும் நான் கேர் ஒர்க்கர் கிடையாது. இருந்தாலும் அதை பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, யாருமே இதுல பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதால தான். ஒரு வழி அப்படின்றது வந்து ஒரு நாட்டுக்கு மைக்ரேட் ஆகி தாய் நாட்டை விட்டு நிறைய பணம் செலவு பண்ணி வந்திருக்கிறவங்களுக்கு அது இடைப்பட்ட காலத்துல அதனுடைய கோல் போஸ்டை மாற்றுவது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய லைஃப் சேஞ்சிங்காக, லைஃப் த்ரெட்னிங்காக இருக்கும் அப்படின்றது ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ உங்களுக்கும் நேரம் இருந்தா இந்த லிங்க்ல போய் உங்களுடைய நியாயமான கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
கார்டிஃப் நகரத்தில் வாகனங்களின் அளவுக்கு ஏற்ற வகையிலாக பார்க்கிங் கட்டணங்களை அதிகரிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவினுடைய பல முக்கியமான மற்ற நகரங்களையும் இந்த சட்டம் எதிர்வரும் காலத்தில் அமுலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிறிய வாகனங்களுக்கு சிறிய தொகை, பெரிய வாகனங்களுக்கு பெரும் தொகை அப்படின்ற வகையில வாகனத்தினுடைய நிறைக்கு ஏற்ற மாதிரியாக பார்க்கிங் கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது முதற்கட்டமாக ரெசிடென்ட் பெர்மிட் எடுப்பதற்கான கட்டணத்தில் அதிகரிக்கப்பட இருக்கிறது. இதற்கான காரணங்களாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, பாதைகளுக்கான தேய்வுகளை இந்த பெரிய வாகனங்கள் ஏற்படுத்துகிறது, சுற்றுப்புற சூழலுக்கான மாசையும் இந்த SUV ரக வாகனங்கள் எடுக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த கட்டணங்கள் அதிகரிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இது பொதுமக்கள் மத்தியில் வாக்கெடுப்புக்கு எடுக்கப்பட்டிருந்தது. இதுல 66% மக்கள் இந்த வாக்கெடுப்புக்கு சாதகமாக அவர்களுடைய வாக்குகளை வழங்கியிருந்ததும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் இந்த பெட்டிஷனுக்கு யாரெல்லாம் சைன் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க. தொடர்ச்சியாக வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ச்சியாக வீடியோக்களை முழுசா பாருங்க அப்படின்றதையும் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோட உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.